இன்றைக்கு முதலமைச்சர் சொல்கிறார், திமுக தேர்தல் அறிக்கையில அந்த அறிவிப்புல தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதா? எங்க நிறைவேறின? நீங்க நிறைய கிராமத்திலிருந்து வரைக்கும் நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களா? உயர்த்தினாங்களா? சம்பளம் உயர்த்தினாங்களா? உயர்த்தினாங்களா? செஞ்ச வேலைக்கே சம்பளம் கொடுக்க முடியல இந்த ஆட்சியில. ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு கிராமத்தில் இருக்கின்ற அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த பெண் ஊழியர்களுக்கு முறையாக சம்பளம் கூட கொடுக்க முடியல. இன்றைக்கு மத்திய அரசு கிட்ட நாங்கள் வாதாடி போராடி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்கள் பிரச்சனை வருகின்ற பொழுது மக்களுக்காக குரல் கேட்கின்ற ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி. அந்த அடிப்படையில் மத்திய அமைச்சரை சந்தித்து Tamil Nadu ட்டிற்கு நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த மக்களுக்கு இன்றைக்கு மத்திய அரசிலிருந்து நிதி கிடைக்கவில்லை என்று மாநில அரசு இன்றைக்கு குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. உடனடியாக மத்திய அரசு அந்த ஏழை மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துடன் முதல் கட்டமாக இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி நிதியை விடுவித்த மத்திய அரசாங்கம். இது அண்ணா திமுக.